வணக்கம் அன்பு உறவுகளே. தண்ணி பாசுகிற இன்றைக்கி வேலை. களை பறிக்க ஆள் கூட்டத்துக்கு வரல, நாளைக்கு தான் வராங்க. சரி, தண்ணி இன்றைக்கி பாய்ச்சி வைக்கலாம். இன்றைக்கி நம்ம வீதம் தண்ணி பாசுகிற உறவுகளே பாருங்கள். இன்றைக்கி வேலை. இப்போ தான் வந்து மோட்ரு விட்டோம். மழை வரும்னு எதிர்பார்த்தா மழை வரலை. இப்போ தான் அந்த மோட்ரு விட்டோம், மொதல் வாட்டம் பாயுது. அப்புறம் இதை பாசணும், அதை பாசணும். தண்ணி பாய்ச்சி வச்சா தான் களை பறிக்க ஈஸியாக இருக்கும். இன்னும் களை பறிக்கல பாருங்கள். நடவு நட்டு ஒரு மாதம் ஆயிடுச்சு. பயிர் பெரிய பயிர் ஆயிடுச்சு. இன்னும் களை பறிக்கல. இருங்க காமிக்கிறேன் உங்ககிட்ட. களை பறிக்கிற பயிர் ஆயிடுச்சு, களை பறிக்கல. ஏன்னா மழை பெய்யல, தண்ணி இல்லாமல் போச்சு நம்ம கிணத்துல. இப்போ வேறு நல்லா கொஞ்சம் தோத்த மாதிரி போட கொஞ்சம் பிசு பிசுன்னு தண்ணி இருக்குது. நாளைக்கு தான் ஆள் வராங்க, களை பறிக்கணும். ஒரு 6 ஆள் வராங்க களை பறிக்க. வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. எப்பயுமே சரி தான், விவசாயத்துக்கு ஆதரவு கொடுக்க மாட்டீங்க நீங்கள். பாருங்க, தண்ணீர் எங்கேருந்து எவ்வளோ தூரம் வருது பாருங்கள். ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துலேருந்து நம்ம கிணத்துலேருந்து வருதுங்க. ஃபஸ்ட்டு வட்டம் இப்போ தான் பாயுது. பாஞ்சிச்சான்னு போயிட்டு பார்க்கணும். அடுத்தது இந்த வட்டத்தை மாறி விடணும். நாளைக்கு தான் களை பறிக்க வராங்க. தண்ணி எல்லாம் இருக்கிறத பாச வேண்டியது தான். பாருங்கள் உறவுகளே, அதுக்கு முன்னாடி புதுசாக வரீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள். மெயினாக விவசாயத்துக்கு ஆதரவு எப்பயுமே ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்தா தான் நாங்கள் வந்து விவசாயம் பண்ண முடியும். அதுக்காக நாங்கள் ஆதரவு கொடுத்தா மட்டும் விவசாயம் பண்ண முடியும்னு கேட்காதீங்க, அது தப்பு. ஒரு ஆக்கம், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஆர்வம் இருக்கும் எங்களுக்கு. நீங்கள் ஊக்குவிச்சா தான். பாருங்கள் உறவுகளே, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை பாருங்கள். விவசாயத்தெல்லாம் மெயினாக சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், நம்ம கருணக்கிழங்கு, சிறுவள்ளி, வெத்தலை வள்ளி, விவசாய வேலைலாம் கஷ்டமான வேலை தாங்க. பாருங்கள், டெய்லியும் வேலை செஞ்சு எங்கள் வீட்டில் உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு நேற்று மாதிரி. இது வந்து பீக்கங்காய் கொடி, காய் யார் யாருக்கு வேணால் தரேன். பாருங்கள், வெத்தலை வள்ளி நல்லா இருக்கா பாருங்கள். திட்டமாக தான் கொஞ்சமாக நடுறது இப்போலாம் அதிகமாக போட முடியல, போட்டு நோண்ட முடியல. திட்டமாக நட்டுக்கிறது சாப்பாடுக்கு மட்டும், நமக்கு மட்டும். சிறுவள்ளி கொடி பாருங்கள், அதுவுமே ஃபுல்லாக ஏற்றி விட்டாச்சு. அன்றைக்கி ஒரு நாள் வேலை தான் சரியாக இருந்துச்சு. சரிங்க, அடுத்த வட்டம் மடம் மாறும். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு ஆதரவு எப்பயுமே ஆதரவு கொடுங்க. பாய் உறவுகளை, மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். புளிய மரம் பாருங்கள், இந்த ஒரு கன்று அங்கே பாருங்கள், ஒரு 4 கன்று இருக்குதுங்க தொடர்ந்து. எல்லாத்துலேயும் காய் வச்சுக்குது. பழம் பழுத்தோன்னு எல்லோரும் தரோம். அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க நம்ம வீடியோவை. அப்போ தான் புளி தருவோம். யார் யாருக்கு வேணும்னா வாங்க.